வந்து அந்நிய சிவா பாக்கெட்ல பத்து அமைச்சர் இருக்காங்களா?
எதுல
அவர் பத்து அமைச்சர் இருக்காங்களா? இப்ப திமுகவில் போட்டியிடுற india கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிற அந்நிய சிவாவுக்கு பத்து அமைச்சர் பாக்கெட்ல இருக்காங்களா? அவர் அதனால எதாவது
அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு?
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க ஜெயிச்சிருவோன்றாரு. அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்தில் ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்கள் சாதிச்ச ஒன்று, சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போகிற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க. நீட்டை கொண்டு வந்த மகராசன் யாரு? கொண்டு வந்த மகராசன் யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
இப்போ அதெல்லாம் மீறி நம்ம எப்படி சார் இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட போகிறோம்?
நீங்கள் சொல்றீங்களா? அதையெல்லாம் மீறி தான், அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போகிறோம்.
பாமக வந்து இப்போ எடுத்தப்பட்ட அன்புமணி பார்த்தீங்கன்னா பனைமரம் அன்புமணி சொல்றாங்க இல்லையா, அவர் நேர்மையானவராக ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு தான். அதனால பாமக வந்து எங்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க. அதிமுக
ஓட்டு எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது, எங்களுக்கு திமுகவும் தான். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான். நீங்கள் ஏன் எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க, அதை பற்றி பேசவே நான் தயாராக இல்லை. எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது, அது எங்கள் அது வேற. நாங்கள் எதிரியாக கருதுறது திமுகவை தான் இந்த களத்தில். அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான். திராவிடமா தமிழ் தேசியமா, புரியுதா?
இப்போ அனைத்து கட்சிகளும் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. ஆனா அரசு.
ஒரு ஒரு இந்த கேள்வியில் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன். வலிமை மிக்க காவல்படை நம்மளது, உங்களுக்கு தெரியும். போலீஸ் விசாரணையில் பிரச்சனை என்ன? நீங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கீங்கிறீங்க. எத்தனை வழக்கை மாற்றிருக்கீங்க? தங்கச்சி ஸ்ரீமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து சிபிசிஐடி. சிபிசிஐடி யார்கிட்ட இருக்குது? அதுவும் முதலமைச்சர்கிட்ட. இப்போ எனக்கு இட்லி வேணாம்மான்னா, இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தோசை ஊற்றுட்டா சரி, மாவு அதே மாவு தான், ஊற்றுற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான். ஒரே மாவு ஒரே மாஸ்டர். அந்த போலீஸ் விசாரிச்சா என்ன, சிபிசி இது வரைக்கும் சிபிசிஐடி விசாரித்து நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன, எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும்? சரி, சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்கள். சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே என்ஐஏ வந்துச்சு. சரி, வேணா என்ஐஏ விசாரணை கேளுங்க. என்னப்பா, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க. ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னு தான், பத்தாதுன்னு தான் நீங்கள் என்ஐஏ கொண்டு வந்தீங்க.
அது காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாத்துறோம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலான்னு தான் நீங்கள் கேட்கணும். ஏன் இந்த விசாரணை என்ன? நான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன். வித்திருக்கான், குடிச்சிருக்கான், செத்துருக்கான், தெரிஞ்சிருச்சு. குற்றம் நிகழ்ந்திருக்கு, செத்துருக்கான், முடிவு தெரிஞ்சிருச்சு. இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒழிய விசாரிக்கணும். கோகுல்தாஸ் தனி தனி நீதிபதி விசாரித்து மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை. அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள? மூன்று மாதத்துக்குள்ள மறந்துடுவான், மறந்துடுவான். போய் Kallakurichi யில் கேளுங்க, அந்த கட்சிக்காரன்ட்ட கேளுங்க, கருணாபுரத்துக்கு கேளுங்க, அது தளபதி பார்த்து பாருங்க. அங்கங்கே நாலு திமுக கை கைக்கூலி இருக்கும், அது என்ன பண்ணும், தளபதி பார்த்துப்பாங்க. நாங்கெல்லாம் போராட்டத்துக்கு போவோம், ரெண்டு பேர் உள்ளே இருப்பான். அவன் அப்படிலாம் பேசக்கூடாது, அங்கேருந்து சவுண்ட் விடுவான், அதெல்லாம் தேவையில்லாதது அப்படிம்பா. ஏய் போப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்க, குற்றம் நிகழ்ந்துருச்சு, தெரிஞ்சிருச்சு. இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்க செத்துட்டா, எப்படி செத்தா? நீங்கள் தற்கொலைங்கிறீங்க, நாங்கள் கொலைங்கிறோம், இவ்வளோதானே. அதை விசாரித்து சொல்கிறோன்னு நாங்கள். ஒரு கிராமம், ஒரு கல்லூரி, இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறதுக்கு? குற்றம் வெளிப்படையாக தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னு. அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே உங்கள் வசனத்தை திருப்பி சொல்கிறேன், எதுக்கு இப்போ கண்ணாடி? கொடுமை தானங்க இதெல்லாம். இந்த இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்கள் அம்மா அருணா ஜெகதீசன் மூலமாக ஒரு விசாரணை கமிஷனை போட்டீங்க. அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சி தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் சொன்னேன். அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. தாக்கல் பண்ணிட்டாங்கங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சுருந்தீங்க. அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டுட்டான் பாருங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டேன், எந்த நடவடிக்கை இல்லையே. ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணையை போட்டீங்க, அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார். என்ன நடந்திருக்கு? ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க? சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்தீங்க, அதுக்கப்புறம் அது எங்கே? யார்கிட்ட கொடுத்தீங்க? பிரதமரை போய் உங்கள் அப்பா சந்திச்சாரு, நீங்கள் சந்திச்சீங்க, எல்லாரையும் சந்திச்சிங்க. நீங்கள் அந்த அப்போ போய் கொடுத்தீங்களா? அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க, கொடுத்தீங்களா? இப்போ நாற்பது உறுப்பினர் வச்சுருக்கீங்களே, ரோட்டில் இறங்கி ஏன் நீட்டுக்கு எதிராக போராடுறீங்க? அங்கே பாராளுமன்றத்தை முற்றுகிட்டு போராடி கதறடிங்கிற அப்படி ஏதாவது நடக்குதா பாருங்க.
Kallakurichi விவகாரத்துல திமுக பத்தி ரொம்ப கழுவி கழுவி நிறைய நியூஸ்லாம் வருது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன கழுவி ஊற்றினாலும் மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல. இருந்தால் தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும், நடவடிக்கை இருக்கும். எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும், எத்தனை பிண விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன்ட போய் நீங்கள் என்ன நேர்மை எதிர்பார்க்குறீங்க? லெலின் கேட்கிறாருல, பைத்தியக்காரங்கையில நாடு இருக்குடா, அந்த பைத்தியக்காரங்கையில நாட்டை கொடுத்த பைத்தியக்காரன் எவன்டான்னு. இந்த பைத்தியக்காரங்க தான்.
இப்ப இதை பத்தி சவுக்கு சங்கர் எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே முன்னாடியே சொன்னதா ஒரு வீடியோ.
அதை நான் ஏற்கிறேன். எங்கள் ஐயா சொல்லியிருக்காங்களே அந்த கருத்தை ஏற்கிறேன். எங்கள் ஐயா கொடுத்த நோட்டீஸை எனக்கும் கொடுங்க.
பள்ளிகள்ல வந்து சாதியை அழிப்பது அந்த மாதிரி கயிறுலாம் கட்டக்கூடாது அப்படின்னு.
நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதை பாஜக சார்ந்த ஒரு கவுன்சிலர் வந்து கிழிச்சி எரிஞ்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து சாதி மதமும் என்ன கண்கள்ங்குது, நாங்கள் சமூகத்தின் கொடுமையான கொடிய புண்கள்ங்கிறோம். அது ரெண்டுக்கும் நிறைய தூரம் இருக்குது, பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதில் எங்கள் ஐயா சந்துரு சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன். சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், சாதிய பாகுபாடு, வர்க்க வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னா சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த முறையை பின்பற்றணும். நீதிமன்றங்கள், அரசு அலுவலகங்களில் சாமி படங்கள் வைக்கிறது, இந்த இது மாதிரி வைக்கிறது, இதுகளெல்லாம் தூக்கணும். பொதுத்தலம் பொதுத்தலம் தான். அது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கிறீங்க, நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்தை இதை குறிக்கும் பச்சை கயிறு, கயிறுலடா மயிறு அடையாளம் இருக்குது, என்ன அடையாளம் இருக்குது, என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்குறேன் நான். மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா? எப்போ வந்தது சாதி, எப்போ வந்தது மதம், எது என்ன அடையாளம்? ஏன் முகத்தை பார்க்காம முதுகு பார்த்துக்கிட்டு இருக்க நீ? யார் கற்பிக்கிறது இதெல்லாம்? எதை நோக்கி கொண்டு போற? எத்தனை தலைமுறைக்கு? பதினஞ்சு பதினாறு வயசுமே கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டிட்டு கிடக்குறான். அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா? அப்ப எதுக்கு பெரியார் உங்களுக்கு? எதுக்கு அம்பேத்கர்? எதுக்கு சிங்காரவேலர்? எதுக்கு சிவானந்தம்? எதுக்கு ரெட்டமலை சீனிவாசன்? எதுக்கு அயோத்திதாச பண்டிதர்? எதுக்கு சிவானந்தம்? எதுக்கு காமராஜர்? எதுக்கு முத்துராமலிங்க தேவர்? எதுக்கு சாதி வேணாம்னு பேர் இத்தனை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடினவன் பைத்தியக்காரன். அப்போ என்ன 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 நடந்திருக்கு மாறுதல்? முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார். என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டுக்கோட்டை நம்ம தாத்தா.
இவங்க கிழிச்சி எரிஞ்சிருக்கிறாங்க.
அவங்களெல்லாம் கிழிச்சு ஒரு எரியிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல. இன்னும் இன்னைக்கு நீ ஊராட்சி மன்ற தலைவர் இருக்க கிழிச்சு எறிகிற, அது நிரந்தரமாக உனக்கு இந்த நாற்காலி அப்படி இருக்க போதா?